Friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தீவுல இருந்து இந்திய ராணுவத்தை மாலத்தீவு அரசாங்கம் வெளியேற சொல்லியிருக்கு. நடந்தது என்ன அப்படின்றதாங்க பார்க்க போறோம். மாலத்தீவில் இருக்கும் இந்திய ராணுவம் மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் என அந்நாட்டு அரசு உத்தரவிட்டு உள்ளது. மாலத்தீவு அதிபர் சீன பயணம் மேற்கொண்டு திரும்பிய நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சீன நாட்டின் ஆதரவாளராக கருதப்படும் அவர் அதிபராக பதவியேற்றவுடன் மாலத்தீவில் உள்ள இந்திய ராணுவ வீரர்களை திரும்ப பெறுமாறு மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் அங்கு இந்திய ராணுவம் தொடர்வதற்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி இந்தியா உயர்நிலை குழு அமைத்துள்ளது. இதைத் தொடர்ந்து மாலத்தீவு தலைநகர் மாலியில் அந்நாட்டு அதிபர் அலுவலக பொதுக் கொள்கை செயலர் அப்துல்லா நசீம் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: மாலத்தீவில் உள்ள இந்திய ராணுவ வீரர்களை மார்ச் பதினைந்துக்குள் திரும்ப பெறுமாறு அதிபர் மோயிஸ் இந்திய அரசிடம் முறைப்படி கோரியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். மாலத்தீவுக்கு மருத்துவ உதவி மற்றும் கடல் கண்காணிப்புக்காக அதிநவீன இலகுர ஹெலிகாப்டர்கள், டார்னியர், சிறிய ரக விமானம் ஆகியவற்றை இந்தியா வழங்கியுள்ளது. அவற்றை அந்நாட்டில் பராமரித்து இயக்குவது உள்ளிட்ட பணிகளில் எண்பத்தி எட்டு இந்திய ராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளதாக மாலத்தீவு அரசு தெரிவித்துள்ளது. இது தவிர இந்தியாவுடன் மேற்கொள்ளப்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட இருதரப்பு ஒப்பந்தங்களையும் அந்நாடு மறு ஆய்வு செய்து வருகிறது. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் எல்லை பிரச்சனை இருந்து வரும் வேளையில் மாலத்தீவு சீனாவின் ஆதரவு நாடாக மாறி வருவது கவலை அளிக்கும் விஷயமாக உள்ளது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். இதே போன்று முக்கியமான தகவல்களை பெறுவதற்கு நம்முடைய Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.